சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
Hello, Rajamani work shop. சொல்லுமா. அப்படியா, சரி அனுப்பிச்சி வைக்கிறேன். ஆ வச்சிரு. ஆ ரமேஷ் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணேன்.
சார்.
எங்கள் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறியா?
சார் இன்னும் சாப்பாடு ரெடியாக இருக்காது.
அட என்னப்பா நீ, வீடுன்னா உடனே சமையல் தானா, சாப்பாடு தானா? ஆ வீட்டில் சிலிண்டர் தீர்ந்து போச்சாம்ப்பா, ஃபோன் பண்ணாங்க. சிலிண்டர் வந்துருச்சான், பணத்தை அனுப்புன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறியா?
ஆ சரிங்க சார்.
இந்தா போயிட்டு வந்துடு.
பாக்கெட்டில் வச்சுருங்க, கை ஈரமாக இருக்குது.
ஆமாம்மா. ஆ பணம் ஜாக்கிரதைப்பா.
சரிங்க சார்.
யாரு?
முதலாளி கேஸ் சிலிண்டருக்கு பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தீங்களா?
நான் பண்ணலையே.
முதலாளிகிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் பணம் கேட்டதா சொன்னாரே, அதுக்கு தானே வந்தேன்.
அப்படியா? ஒரு நிமிஷம். பாட்டி, பாட்டி, அப்பாக்கு ஃபோன் பண்ணிருந்தியா?
ஆமாண்டி, நான் தான் ஃபோன் பண்ணியிருந்தேன். கேஸு தீந்து போச்சு.
ஆ அப்படியா? பாட்டி தாங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. நீங்க பணத்தை கொடுங்க. என்னங்க நீங்க?
ஐயோ சாரிங்க.
தேங்க்ஸுங்க.
எதுக்கு?
பணம் கொடுத்ததுக்கு.
சரிங்க நான் வரேன்.
ஆ ஒரு நிமிஷம், பாட்டி டீ போட்டு வச்சிருக்காங்க, எடுத்துட்டு வரேன்.
ம்.
பாட்டி, டீ ரெடியா?
ரெடியா இருக்கு, வந்து எடுத்துட்டு போ.
இந்தாங்க.
இந்தாங்க, நான் வரேங்க.
ஏங்க டீ குடிச்சிங்களே, thanks எல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
ஐயோ சாரிங்க.
சாரி எல்லாம் ஒன்றும் வேண்டாம், thanks சொன்னா போதும்.
ஓ அப்போ தேங்க்ஸுங்க. உங்கள் பாட்டிக்கும் thanks சொல்லிடுங்க. ஏங்க சிரிக்கிறீங்க?
பாட்டிக்கு உங்க thanks சொல்லிடுறேன்.
Thanks சொல்கிறதுக்காக உங்களுக்கும் தேங்க்ஸுங்க. வரேங்க.
டீ குடிச்சிங்களே, thanks எல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
ஐயோ சாரிங்க.
சாரி எல்லாம் ஒன்றும் வேண்டாம், thanks சொன்னா போதும்.
ஓ அப்போ தேங்க்ஸுங்க.
போய் உங்க முதலாளிய ஒழுங்கா பார்க்க சொல்லுங்க.
கண்ணாடியே இல்லை, அப்புறம் எப்படிங்க அவர் நல்லா பார்ப்பாரு?
சரியா பார்க்க முடியலல்ல, அப்ப எங்க ஆள் அனுப்பி எங்க உயிரை எடுக்க வேணான்னு சொல்லுங்க.
அம்மா அம்மா, என் ரிப்பனை காணும்மா.
என்னடி? ஆமா, சாயந்தரம் ஸ்கூல்ல இருந்து வந்தோம்னா கைட்டு எங்கேயாவது எரிஞ்சிரு. அப்புறம் காலையில காணும்னு தேடு, எங்கேயாவது வச்சிருப்ப போய் பாரு.
நான் எல்லா இடத்துலையும் தேடிட்டேம்மா.
உன் பாட்டியோட ஷெல்ஃப்ல மடிச்சு வச்சிருப்பாங்கடி, போய் பாரு.
அங்கே ஆல்ரெடி தேடிட்டேம்மா.
காலையில தலை பண்ணி விட்டேல்ல, அப்ப சொல்லி தொலைக்க வேண்டியதானே? உங்க பாட்டியும் மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க. இது பாரு, உங்க அப்பா ஹாலில் சும்மா தான் உட்காந்துட்டு இருக்காரு, போய் பார்த்து எடுத்துட்டு சொல்லு போ.
அப்பா அப்பா அப்பா, என் ஒயிட் ரிப்பனை காணோம்.
எதே ரிப்பன் பில்டிங் காணமா? பேப்பர்ல கூட போடல. ஓ, வாஸ்து பிரச்சனையா இருக்கு. இதெல்லாம் சகஜம்டா போ.
ஐயோ அப்பா, நான் சொல்றது என் ரிப்பனை. நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க, கொஞ்சம் தேடி கொடுக்கலாம்ல.
நான் சும்மாவா இருக்கேன்? உன் அம்மா சொன்னாலாக்கு. ஆ, மேட்ரிமோனியல் காலம் பார்த்துட்டு இருக்கேன், யாருக்காவது மணமகன் தேவையான்னு. உன் அம்மா புடுங்கல்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு.
அப்பா ரொம்ப நிம்மதி. இப்படி உங்ககிட்ட கடந்து அலாட வேண்டிய அவசியம் இல்ல, நல்லா பாருங்க.
உன் அம்மாவுக்கு பாம்பு காது. அங்கிருந்தாலும் இந்த விஷயம் எப்படி காதுல விழுகுது பாரு.
பாம்பு காதே இல்லைன்னு நான் புக்கில் படிச்சிருக்கேனேப்பா.
பாம்புக்கு காது இருக்குதோ இல்லையோ, உன் அம்மாவுக்கு இருக்குது.
ஜெயந்தி, ஜெயந்தி.
இதோ வரேத்த.
அப்பா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. காய்கறி எல்லாம் என்ன விலை விக்குது?
பாட்டி, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் வரக்கூடாது?
அதான் வந்துட்டுல்லம்மா.
ஏ இந்தா ஒரு ரிப்பன். ஐயோ, என்னத்த தக்காளிலாம் அழுகி போயிருக்கு, கொஞ்சம் பார்த்து வாங்க கூடாது?
எங்கம்மா பார்த்து எடுக்க விடுறாங்க? நாமெல்லாம் போனா அவனுங்களுக்கு ஒரு மனுஷியாவே தெரிய மாட்டேங்குது.
என்னாச்சுத்த, பொறுக்கி எடுக்க கூடாதுன்னு ஏதாவது சத்தம் போட்டாங்களா?
அது ஏமா கேக்குற? ஆத்தாளும் பொண்ணுமா மினுக்கிக்கிட்டு வந்துட்டாளுங்க. அம்மா அம்மான்னு அவளுங்களை கவனிக்கிறாங்களே தவிர என்ன யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
யாரத்த சொல்றீங்க?
அதாம்மா, அந்த காஞ்சனாவோட புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிருக்கானே, அவதான் 5 ரூபாய் பொருள் 50 ரூபாய் சொன்னா கூட மறுபேச்சு பேசாம காசு கொடுத்துட்டு போறாளுங்க.
ஏன் கொடுக்க மாட்டாளுக? அவ அப்பா வீட்டு பணம் பாரு. எங்கிருந்த வந்த தாந்தினி நாயில் கஷ்டம் எங்க தெரிய போகுது? இப்ப தெரியுதாமா உன் புருஷனை திட்டுறப்ப உரும்பியே. அந்த ஆளுக்கு பிறந்த 4 பசங்க நாங்க இருக்கிறப்ப எவ்வளவுக்கோ பிறந்த ஒரு நாய்க்கு சொத்து எழுதி வச்சானே, இப்ப என்னாச்சு? நரி நாய் பங்கு போட்டு திங்குது.
டேய் சும்மா இருடா, அனாவசியமா அவரை பத்தி பேசாத. உனக்கு துப்பு இல்ல அவளை கேக்குறதுக்கு. பேச வந்துட்டான், போய் கேட்க வேண்டியதானே, ஏன்டி இப்படி பண்ணேன்னு.
ஏன் த கொஞ்ச நாள் உங்க புள்ள காஞ்சனாட்ட வம்புக்கு போகாம இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
அப்போ நாம திங்க வேண்டிய சொத்தை எவ்வளவு திங்கிறது பரவாயில்லையா?
ஆமா, காஞ்சனா தான் உட்காந்து சொத்தை அனுபவிச்சுட்டு இருக்கா பாருங்க. வாழ வேண்டிய வீட்டுல அவளே வேலைக்காரி மாதிரி இருந்துட்டு இருக்கா. அவளையும் தானே ஏமாத்திட்டாங்க.
எல்லாம் எங்க வயித்தெரிச்சல் தான். எங்களை ஏமாத்தி சொத்து சேர்க்கணும்னு நினைச்சால அதான் எல்லாம் போயிடுச்சு.
அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சொத்து யாருக்கு வேணா போலாம், ஆனா காஞ்சனா மட்டும் அனுபவிக்க கூடாது, அப்படிதானே?
டேய் வாய் மூடிட்டு உள்ள ஓடி. வழக்கம் போல உன் ராமாயணத்தை ஆரம்பிச்ச பிச்சு போடுவோம் பிச்சு. அந்த நாய் புருஷன் கூட சேர்ந்துட்டு வேஷம் போடுறது எங்களுக்கு தெரியாதா?
ஆமா, இப்படியே தான் அவன் வேஷம் போடுறா வேஷம் போடுறான்னு சொல்லிட்டே இருக்கீங்க. அதை இந்த காதால கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு.
இப்ப அடிக்கிற அடியில இனிமே அது சுத்தமா கேட்காதுரி. ஊரா வீட்டு நெய்ய எம்பொண்டாட்டி கையேன்னு போற வர புறம்போக்கெல்லாம் ஏன் சொத்த அனுபவிச்சுட்டு இருக்குது. ஏய், இதுக்கு மேல அவனுங்களை விட்டு வச்ச என்னை விட ஏமாந்த சோனகிரி எவனும் இருக்க மாட்டான். என்ன மச பையன் நினைச்சிட்டாளுங்களா? இப்ப போறேன்டி, இப்ப போறேன்டி.
ஆபீஸ் போறதா உத்தேசம் இல்லையா?
இதை விட வேற வேலை எனக்கு என்னடி இருக்கு? ஏமா மார்க்கெட்டுக்கு அவளுக்கு கார்லயே வர்றாளுக. இனிமே அவளுக்கு கார்ல கால் வைக்காதபடி பண்ணிடுற. இப்ப போறேன்.
டேய் குளிச்சுட்டு போடா.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தினேன், 1 செகண்ட்ல வர்றேன்.
ஐயோ பாட்டி, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆகுது.
நீ கிளம்பு வா.
சுவாதி, சுவாதி நில்லு, சுவாதி, சுவாதி ஓடாதடா, சுவாதி நில்லு, சுவாதி என்ன நீ இப்படி ஓடுற? வண்டியில போயிட்டு இருக்குல்ல?
தங்கச்சி, என்னடா தங்கம் காலையிலேயே வாக்கிங்க? தின்னதை செரிக்க மாட்டேங்குதா?
அவரா ஜி பூம்பா, அப்பப்ப முளைப்பாரு.
உன் அம்மா கிடக்குறா, நானு உன் மாமன். நீயும் அப்பாவும் காரு பங்களான்னு வசதியா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களே, அது இந்த இழிச்சுவாய் மாமாவை ஏமாத்தி உன் அம்மா புடுங்கின சொத்து.
கொஞ்ச நாள் உங்க தொல்லை இல்லாம இருந்தது, இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? இத பாருங்க, நான் ஏற்கனவே நொந்து போயிருக்கேன், என்ன மறுபடியும் சீண்டாதீங்க.
டேய், உன் புருஷனு நீயும் சேர்ந்து கதை வர்றீங்களா? இந்த கதையெல்லாம் அந்த மாமிகிட்ட வச்சுக்க, அவதான் காலை நீட்டி உட்காந்துட்டு காதை தீட்டிட்டு கேப்பா. பிச்சைக்காரியா நான் நடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், நீங்க எல்லாம் வசதியா இருங்க, நான் என் அண்ணன் தம்பிகளை ஏமாத்திட்டு அதுக்கப்புறம் உங்க கூட வந்து சந்தோஷமா இருக்கிறேன்னு உன் புருஷன்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டியாக்கே.
கடவுளே, இங்க பாரு, நானே எந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன். இங்க நின்னுகிட்டே வயித்தெரிச்சல கொட்டிட்டு இருக்காத, போயா.
டேய், வயிறு எறிய வேண்டியது நாங்க. நாங்க அண்ணன் தம்பிக்கு 4 பேரும் குடும்ப பிரச்சனையில மாட்டிக்கிட்டு பணத்துக்காக அலமோதிட்டு இருக்கோம். ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்க வந்தவ எங்க சொத்தையெல்லாம் உன் புருஷன்கிட்ட கொடுத்துட்டு நடிக்கிறியா?
லூசு லூசு மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன்.
டேய் நில்றே, நான் லூஸ் தாண்டி. அந்த லாரி ஆக்ஷன்லயே உன்னை க்ளோஸ் பண்ணிருக்கணும். உன்னை காப்பாத்தின பாரு, நான் லூஸ் தான். உன்னை ஜெயிலுக்கு அனுப்பி நீ கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரே ஆள் நான் தான். ஆனா சத்தியமா நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பல. அப்படி இருக்கிறப்ப இந்த காரியத்தை யார் பண்ணிருப்பா? நீ அந்த அரமண்டைன்னு சேர்ந்து என் சொத்துக்காக டிராமா பண்ணிட்டு இருக்கீங்களா?
இந்த டிராமா போடுறது, நடிக்கிறது, இதெல்லாம் உன் அண்ணன் தம்பிங்களுக்கு கை வந்த கலை, எனக்கு இல்ல. அந்த நல்ல மனுஷனுக்கு மகனா பொறந்துட்டு ஏன் இப்படி வெறி பிடிச்சு அலையிற?
என்னடி நரி சொல்லிக்கிற அரஞ்சன பல்லுக்குள்ள கழுத்து.
இங்க பார், இந்த கை ஓங்குற வேலை எல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா மரியாதை கெட்டு போயிடும். கொஞ்சம் கூட மனுஷ தன்மையே இல்லாத ஜென்மம்.
உன்னை அவ்வளவு சீக்கிரம் போக விட்டுருண்ணா? நெத்தியில நாமம் போட்ட அந்த அமெரிக்கா வக்கீல் எங்க சொத்து பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு எனக்கு நாமத்தை போட்டுட்டு போயிட்டான். நீ என்னதான் கரடியா கத்துனாலும் நான் உன்னை நம்ப மாட்டேன்டி. மரியாதை எங்க சொத்து பத்திரத்தை எங்க கிட்ட கொடுத்துரு.
இங்க பார், வேண்டாம், என்கிட்ட அனாவசியமா விளையாடாத. ஏற்கனவே உன்னையும் உன் தம்பியும் கொல்லிக்கட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு துரத்துனவனா இது நடு ரோடாச்சே, இவளால என்ன செய்ய முடியும்னு நினைக்காத. அப்படியே உன்னை கிழிச்சு குடலை உருவி மாலையா போட்டுடுவேன், ஜாக்கிரதை.
என்னடி ரொம்ப சவுண்ட் விடுற? அப்புறம் நான் சவுண்ட் விட்டேன் உன் ரெண்டு காது ஜவும் சொங்கின்னு கிழிஞ்சு போயிரு தெரியுமில்ல.
இதப்பா, இந்த மாதிரி கத்திட்டு இருந்த ஊரை குட்டி உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், மரியாதை போயிடு, போயா.
இப்ப போறேன்டி, ரோடுன்னு பாக்குறேன், அப்புறம் வச்சுக்கிறேன்.
ஏ சும்மா கத்தாத, போ.
ரமேஷ் வேஸ்ட் கொஞ்சம் எடு.
சார்.
நமஸ்காரம்.
அடே வாங்க தரகரே, வாங்க வாங்க உட்காருங்க. என்ன ஏதாவது விசேஷம் உண்டா?
எல்லாம் நல்ல விஷயந்தான். பையன் வீட்டில் பேசினேன்.
ஆ
இன்னைக்கு நாள் நன்னா இருக்கான், அதனால இன்னைக்கு சாயந்தரமே பொண்ணு பார்க்க வரதா சொல்லிட்டாங்க.
ஆஹா, சாயங்காலமே வராங்களா?
ஆமாம்.
என்ன தரகரே திடுதுப்புன்னு வந்து சொல்றீங்க? ஒன்றுமே நான் ஏற்பாடு பண்ணல. ஆ சரி, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், நீங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டி வந்துருங்க.
இதை சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன்.
ஆ சரி சரி, அதான் சாயங்காலம் சந்திக்க போகிறோமே, அப்போ கவனிச்சிடறேன், போயிட்டு வாங்க.
வரட்டா? சரி சரி சரி.
ரமேஷ் ஒரு நிமிஷம் வாப்பா. ரமேஷ், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம். நீ என்ன பண்ணுற, மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் பழம் பூ வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிக்க. ஆ அப்படியே வரும்போது ஒரு நல்ல ஸ்வீட் கடையாக பார்த்து ரெண்டு வகையில் நல்ல ஸ்வீட்டையும் வாங்கிட்டு வந்துரு. கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, எனக்கும் வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நான் போய் தான் எல்லாத்தையும் கவனிச்சாகணும். இந்த பாரு, பொறுப்பாக நீ தான் ஷெட்டை பார்த்துக்கணும். ஆ சீக்கிரம் வந்துருப்பா. ரமேஷ், என்னப்பா ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லை சார், நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரமாக வந்துருப்பா.
ஆ.
இந்த பாரு, நீ கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் தான் நான் வீட்டுக்கு போக முடியும், எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அது மட்டும் இல்லை, நீ வந்த உடனே நீயும் முருகனுமா சேர்ந்து இந்த 50-60 வேலையை முடிச்சு எனக்கு டெலிவரி கொடுக்கணும்பா. சீக்கிரம் வந்துரு போ. ஆ முருகா இங்கே வாடா.
பார்த்து பார்த்து பொறையேறிட போகுது.
வாங்க அத்தை.
மா, துணியெல்லாம் அயன் பண்ணி வச்சுட்டேன், நான் கிளம்புறேம்மா.
ம் ம் ம். காஞ்சனா, ஒரு நிமிஷம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லுங்கம்மா.
நான் கோயிலேருந்து வந்தப்ப நீ யார் கூட பேசிட்டு இருந்தியே, காரசாரமா சண்டை மாதிரி இருந்தது. யார் அவரு? என்னடா இவன் நம்ம சொந்த விஷயத்தெல்லாம் கேட்கறாளேன்னு தப்பா நினைக்காத. எனக்கு எதுவும் புரியல, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, அவர் எனக்கு வேண்டியவர். அவர் என் குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி, அவ்வளவுதான். வரேம்மா.
ம். ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, காஞ்சனா நம்ம வீட்டில் தானே இருக்கா, அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாம தானே உதவி பண்ணணும், அதான் கேட்டேன்.
பாத்தியானா, அவளோட அந்தரங்க விஷயம்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும். ஆனா நீ சொன்னா தாங்க மாட்டேன்னு தான் நான் சொல்லல. இப்ப தானாவே வெளியே வந்துருச்சு. உன் பழைய பொண்டாட்டிக்கு நம்ம வீட்டுல நல்ல நெய்யும் பருப்புமா சாப்பிட்டு கொழுப்பேறி போயிடுச்சு. அதான் ஆம்பளை தேட ஆரம்பிச்சிட்டா.
என்ன சொன்ன? இந்த வார்த்தை வேற யார் வாயிலையாவது வந்திருந்தா இதே இடத்துல வெட்டி போட்டிருப்பேன். பாவண்டி அவ கழுத்துல போட்டிருக்க தாலியை தவிர எல்லா நகையும் நம்ம புடுங்கிட்டோம். வாழ வேண்டிய இதே வீட்டுல வேலைக்காரியா இருந்துட்டு இருக்கா. அதுக்காக உன் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டே இருக்கிறதா? ஏ, இதே நிலைமை உனக்கு வந்திருந்ததுன்னு வச்சுக்க, எல்லாருக்கும் விஷம் கொடுத்து சாவடிச்சிருப்ப, நீயும் தற்கொலை பண்ணிட்டு இருந்திருப்ப. இவ்வளவு அவமானத்தையும் தாங்கிட்டு பாவம் நம்ம ஸ்வாதிக்காக, ஸ்வாதியை எவ்வளவு நல்லா பாத்துக்கிறா தெரியுமா? அவளை போய் அவ செய்யற வேலையில உன்னால ஏதாவது குத்தம் சொல்ல முடியுமா? குழந்தைய சரியா பாத்துக்கலன்னு சொல்லு, இல்ல திருடான்னு சொல்லி அடி உத போலீஸ்ல புடிச்சு கொடு. நான் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். ஆனா இப்படி ஒரு குடும்ப பொண்ணு மேல அபாண்டமா பழி சொல்லாத, அது உனக்கே நல்லது இல்ல. என் குழந்தை என்ன தப்பு தவறா அப்பான்னு கூப்பிட்டா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? அது காரணம் யாரு? நீயும் நானும் கிடையாது, அவ. உன்னால என்னால இதை செய்ய முடிஞ்சா? ஏ, மழைய ரசிக்க தெரியாத மண்ணு மண்ணு. இவ்வளவு தூரத்துக்கு இந்த வீடு, அந்த காரு, நீ போட்டுட்டு இருக்க இந்த நகை, நான் போட்டுட்டு இருக்க இந்த ட்ரெஸ், இதெல்லாம் யாருது? அவன் நம்மளுக்கு போட்ட பிச்சைடி. இது எல்லாமே அவன் நம்மளுக்கு போட்ட பிச்சை. இவ்வளவு நம்மளுக்கு விட்டு கொடுத்து அவன் நம்மளுக்கு பண்ண சத்தியத்துக்காகவும் அந்த குழந்தைக்காகவும் ஒரு வார்த்தை பேசாம இதே வீட்டுல அடிமையா வாழ்ந்துட்டு இருக்காள, அவளுக்கு நம்ம கோயில் கட்டி கும்பிடணும். அதான் செய்யல. அட்லீஸ்ட் ஒரு மனுஷியா மதிக்கலாம்ல. உனக்கு இதுதான் கடைசி வார்னிங். இனிமே நீ காஞ்சனாவை பத்தி பேசணும்னா நல்லா யோசிச்சுதான் பேசணும். இந்த வீட்டுல இருக்கிற மத்தவங்களுக்கு காஞ்சனா பத்தி தெரியாம இருக்கலாம், ஆனா உனக்கு எனக்கு நல்லா தெரியும்.
போதுனா, எனக்கு அவளை பத்தி மட்டும் இல்ல, உன்னை பத்தியும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு சொத்து வந்த இடத்துல இருக்கிற விசுவாசம் வாங்கி கொடுத்தவ மேல இல்ல, பழைய பொண்டாட்டி மேல இருக்கிற பாசம் தங்கச்சி மேல இல்ல.
இல்லம்மா, எனக்கு பாசமே இல்லை. இந்த பாசம் பாசம்னு பார்த்ததாலதான் இந்த பாசமான தங்கச்சி என்னை இந்த பாவமான வழியில கொண்டாந்து விட்டுருக்கா. ச்சே, போதுமா போதும். இத்தனை நாளா நான் உன் பேச்சை கேட்டு செஞ்ச பாவம்லாம் போதும். மேலும் மேலும் என்னை பாவம் செய்ய தூண்டாதம்மா. வேணாமா, வேணாம். நீ சொன்ன பேச்சு கேட்டு நான் செஞ்ச பாவத்தினாலதான் அந்த ஆண்டவன் என் குழந்தைக்கு பேச்சே இல்லாம ஆக்கிட்டான். முடியாதுமா, என் குழந்தை எனக்கு முக்கியம். என்னால் அவளை பறி கொடுக்க முடியாது. பிளீஸ் என்னை விட்டுரு.